ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மட்டன் நல்லி எலும்பு குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லி எலும்பு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லி எலும்பை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டிருக்கேன். அடுத்து பல்லாரி ஒன்று கட் பண்ணி வதக்கிட்டு இருக்கேன். அடுத்து கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா இலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். அடியில் பிடிச்சிடாம வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் எலும்பு போட்டுக்கலாம். எலும்புக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 5 நிமிஷம் நல்லா உப்பு போட்டு எலும்பை நல்லா வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். பாப்பாவுக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் உருளைக்கிழங்கு சேர்த்தா குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போதுமே எலும்பு குழம்புக்கு உருளைக்கிழங்கு போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆச்சி மட்டன் மசாலா ஒரு பாக்கெட் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிடலாம். தேவையான தண்ணி. ஓகேங்களா? தண்ணி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம் இதோட. இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நான் இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். கொதிச்சு வரும்போது கரெக்டாயிரும். கொதிச்சு வரட்டும். இப்போ குக்கரில் நான் விசில் போட்டு விட்டுறேன். அவ்வளோதான், குழம்பு தயார். விசில் போட்டுட்டேன். 8 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு. ஹாய் ஹலோ, எலும்பு குழம்பு தயாராகிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. நைட்டு டிஃபனுக்கு இட்லி எலும்பு குழம்பு வாங்க சாப்பிட்லாம். ஓப்பன் பண்ணியாச்சு. வாவ், எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
போட்டா தானே.
இங்கே பாருங்க, நல்லி எலும்பு குழம்பு தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட வேணாம்.
யாருக்கெல்லாம் வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இட்லிக்கு மட்டன் எலும்பு குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
அட.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.